ஏம்மா, மிளகா பொடி மேலே இருக்குமா, என்னால் எடுக்க முடியாதும்மா, கால் வலி.
அத்தை.
வாமா எடுத்து கொடுத்துருமா.
அந்த 2 நிமிஷம்ல வரேன் அத்தை.
அப்படியா, சரி. ஏப்பா, ஆ
என்னம்மா பண்றீங்க?
எப்பா எப்பா, ஆமாப்பா, என்னப்பா பண்றது, சமையல் வேற பண்ணணும், நேரம் ஆகுது.
ஏம்மா உயரம்லாம் ஏறக்கூடாதுல்ல, நீங்க மொழி வலியோட எதுக்கு இப்படி ஏறுறீங்க? என்னைய கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
அந்த பிள்ளைகிட்ட சொன்னா அது ஏதோ லேப்டாப்பை பார்த்துக்கிட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம்ன்றது. நான் என்னப்பா பண்றது?
இறங்கு இறங்கு இறங்கு, பார்த்து இறங்கு.
அப்பா,
ஐயோ அத்தை, என்னாச்சு அத்தை?
நீ கூப்பிட்டா 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியா சொல்லுவாங்க. அவங்களே மொழி வலியோட எப்படி மேலே ஏறி இருப்பாங்க? கொஞ்சம் ஹெல்ப் பண்ண தானே கூப்பிடுறாங்க.
எங்க அத்தைக்கா தாங்க ஆஸ்பத்திரி பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு தெரியாதாங்க உங்களுக்கு மூட்டு வலின்னு சொல்லிட்டு. வாங்க அத்தை, ஆஸ்பத்திரி போலாம்.
எங்கம்மா வந்தா ஆப்ரேஷன் பண்ணணும் அது இதுன்னு சொல்றாங்கம்மா. அதேம்மா பயமா இருக்குதும்மா எனக்கு. ஆப்ரேஷன் பண்ணணும்னா ரொம்ப பயமா இருக்குதும்மா.
அத்தை, அப்படிலாம் இல்ல அத்தை, ஆப்ரேஷன்லாம் பண்ண மாட்டாங்க அத்தை, ஊசியிலே வந்து சரி பண்ணிடுவாங்க அத்தை. வாங்க அத்தை, போயிட்டு வரலாம்.
அப்படியா?
அப்படியா, சரி பண்ணிடுவாங்களா? ஏப்பா அப்படியா?
அம்மா அப்ப போகலாமா அங்க?
ஆ.
இப்படி நாங்க வந்த இடம் தான் Chennai Nungambakkam த்துல இருக்கக்கூடிய Chennai pain clinic. இவங்க முதுகு வலி, மூட்டு வலிக்கு எந்தவித ஆபரேஷன் சர்ஜரியும் இல்லாம ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் வச்சு ஈஸியா வந்து கியூர் பண்ணிடுறாங்க. 20,000க்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு எந்தவித ஆபரேஷனும் சர்ஜரியும் இல்லாம ஒரே ஒரு இன்ஜெக்ஷன்லயே அவங்களோட மூட்டு வலி, முதுகு வலி, குறுக்கு வலி எல்லாத்தையுமே வந்து கியூர் பண்ணிருக்காங்க. உங்க வீட்லயும் மூட்டு வலி, முதுகு வலி, குறுக்கு வலியில அவதிப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பா Chennai pain கிளினிக்கை விசிட் பண்ணி பாருங்க. அவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஸ்கிரீன்ல வந்து கொடுத்திருக்கேன். ஸோ அவங்களை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.